Hallelujah, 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 hallelujah.
Hallelujah, hallelujah, hallelujah,
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். மூவுலகின் தேவனாயிருக்கிற ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது அப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசன்னா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் வல்ல வேளைக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். தேவரீர் இந்த காலை வேளையில எங்களை இப்படி ஏற்படுத்தி உம்முடைய திருப்பிரசன்னத்தில் அமர பண்ணி இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா, நாங்கள் இந்த காலை வேளையிலும் பரிசுத்தமாயிருக்க கிருப பண்ணுங்க ஆண்டவரே.
Yes, Lord.
குற்றங்களை குறைகளை மன்னித்து தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்தி உம்முடைய இரத்தத்தினாலே கழுவி கொள்ளுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, பரிசுத்தப்பட்ட நாங்கள் ஆண்டவரே இந்த ஜெப வேளை உம்முடைய கரத்துல தருகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
இடத்தை தருகிறோம், எல்கையை தருகிறோம், பாடலை தருகிறோம், வாசகத்தை தருகிறோம், விண்ணப்பங்களை தருகிறோம், இருதயத்தின் எண்ணங்கள், வாயின் வார்த்தைகள் எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அதையும் பரிசுத்தமாக்கி தருகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. பரிசுத்தப்பட்ட நாங்கள் ஆண்டவரே உம்முடைய வல்ல பிரசன்னத்திற்காய் கேட்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
சீனாய் மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம், மேல் வீட்டறையின் பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்டதும், சிங்க குகையிலே தானியேலோடு உண்டாயிருந்ததும், சாத்ராக் மேஷாக் அபேத்நேகோவோடு எரிகிற சூளையிலே காணப்பட்டதுமான பிரசன்னம், இறைவாக்கினர்களோடும் தீர்க்கதரிசிகளோடும் அரசர்களோடும் நீதிபதிகளோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் எந்த பொழுதும் காணப்பட்டிருந்த பிரசன்னம் ஆண்டவரே.
Yes, Lord. Yes, Lord.
செங்கடலை பிளந்ததும் யோர்தானை நிறுத்தினதும் எரிகோவை தகர்த்தனதுமான பிரசன்னம் ஆண்டவரே. உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் காணப்படுகிற பிரசன்னம், மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே உண்டாயிருக்கிற பிரசன்னம் அப்பா இந்த வேளையில் எங்களை நிறைத்து விடுகிறதுனாலே நன்றி, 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 நன்றி ஆண்டவரே.
Yes, Lord.
அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
அப்பா, இந்த பிரசன்ன நிறைவிலிருந்து நாங்கள் உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம். உண்ண நல்ல உணவும், உடுக்க நல்ல உடையும், தங்க நல்ல உறைவிடமும் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. புத்தியில தெளிவும், சரீரத்திலே பலனும், எலும்பிலே உரத்தையும் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. மனதில மகிழ்ச்சி, வீட்டில நிறைவு, குடும்பத்திலே சமாதானம், வெளியில மேன்மை, வேலையில மகிமை. அப்பா, இப்படி திரும்புகிற பக்கமெல்லாம் தேவரீர் எங்களுக்கு நன்மைகளை மாத்திரம் செய்திருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம். எல்லாவற்றை காட்டிலும் ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம் என்கிறதும் சத்திய மார்க்கத்திலே நடக்கிறோம் என்கிறதுமான ஒரு புரிதலை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இரக்கங்களின் தகப்பன் நீர் எங்களுக்கு தினம் தினம் அற்புதம் செய்கிறீங்க. ஆமென் ஆண்டவரே. அதனாலே நாங்கள் கலங்குகிறதில்லை, நாங்கள் திகைக்கிறதில்லை. எங்களுடைய கண்ணீர்களெல்லாம் துடைத்து விட்டதினாலே நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. புயல் காற்றிலே போராடுகிற சீடர்களை கண்டு கடல் மீது ஏறி நடந்து வந்தது போல ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் எங்களுடைய போராட்ட காலங்களிலும் ஆண்டவரே, நீர் எங்களை நோக்கி அப்பா சகல சூழ்நிலைகளையும் தாண்டி வருகிறதுனால நன்றி ஆண்டவரே. நாங்கள் எவ்விடத்திலே இருந்தாலும் நீர் எங்களிடத்திலே வருகிறதுனால நன்றி ஆண்டவரே. அப்பா, பயப்படாதிருங்கள் என்று அவர்களை தேற்றின அதே வார்த்தைகளை கொண்டு ஆண்டவரே, இந்த நாளிலும் தைரியமா இருங்கள் என்று தேற்றி இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord, ஆமென் ஆண்டவரே. படகுல ஏறி ஆண்டவரே காற்றை ஆமென் உம்முடைய வார்த்தையாலே அடக்கி இருக்கிறீங்களே, அதுபோல எங்களுடைய வாழ்விலே கேட்கிற எல்லா சத்தங்களையும் தேவரீர் அடக்கி விட்டதுனால நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. புயல் காற்றில் போராடும் சீடர்களை கண்டு கடலில் மேல் நடந்தே வந்தார். புயல் காற்றில் போராடும் சீடர்களை கண்டு கடலின் மேல் நடந்தே வந்தார். தைரியமாய் இருங்கள் என்று தேற்றினார். படகில் ஏறி பெருங்காற்றை அமர்த்தினார். தைரியமாய் இருங்கள் என்று தேற்றினார். படகில் ஏறி பெருங்காற்றை அமர்த்தினார். வாழ்கிறீர் இயேசு, வாழ்கிறீர், எல்லாம் செய்ய வல்லவர்.
வாழ்கிறீர் தேவன் வாழ்கிறீர், எல்லாம் செய்ய வல்லவர் வாழ்கிறீர், எங்களுக்குள் வாழ்கிறீர். ஆமென், ஆமென். எல்லாம் செய்ய வல்லவர். கலங்க மாட்டேன், நாங்கள் திகைக்க மாட்டோம், எங்கள் கண்ணீர்கள் துடைக்கின்றீர். ஆமென் ஆண்டவரே. நாங்கள் கலங்க மாட்டோம், நாங்கள் திகைக்க மாட்டோம், எங்கள் கண்ணீர்கள் துடைக்கின்றீர். இரக்கங்களின் தகப்பன் நீரே, என்று எங்களுக்கு அற்புதம் செய்கிறீர். இரக்கங்களின் தகப்பன் நீரே, என்று எமக்கு அற்புதம் செய்கிறீர். ஆமென், ஆமென். கலங்க மாட்டோம், நாங்கள் திகைக்க மாட்டோம், எங்கள் கண்ணீர்கள் துடைத்து விட்டீர். நாங்கள் கலங்க மாட்டோம், நாங்கள் தீங்க மாட்டோம், எங்கள் கண்ணீர்கள் துடைத்து விட்டீர். ஆமென் ஆண்டவரே. வாழ்கிறீர், எங்களுக்குள் வாழ்கிறீர், எல்லாம் செய்ய வல்லவர் வாழ்கிறீர், இயேசு வாழ்கிறீர், எல்லாம் செய்ய வல்லவர். கலங்க மாட்டோம், நாங்கள் திகைக்க மாட்டோம், எங்கள் கண்ணீர்கள் துடைக்கின்றீர். ஆமென் ஆண்டவரே. நாங்கள் கலங்க மாட்டோம், நாங்கள் திகைக்க மாட்டோம், எங்கள் கண்ணீர்கள் துடைக்கின்றீர். ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட். புயல் காற்றிலே போராடுகிற சீடர்களை கண்டு வந்தது போல ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே, நீர் கடலை கடந்து வருகிறீங்க ஆண்டவரே, கட்டளைகளை கடந்து வருகிறீங்க ஆண்டவரே, கற்பனைகளை கடந்து வருகிறீங்க ஆண்டவரே. காட்டாராய் வந்து இறங்கி எங்களுடைய வாழ்க்கையில மேன்மையான அற்புதமான காரியங்களை செய்கிறீங்க ஆண்டவரே. கட்டுப்பாடுகளை தகர்த்து வருகிறீங்க ஆண்டவரே, கண்ணியங்களை தகர்த்து வருகிறீங்க ஆண்டவரே. நீரே எங்களுக்குள்ளே வந்து ஆண்டவரே, எஸ் லார்ட், தைரியமாயிரு என்று ஆண்டவரே எங்களை தேற்றி ஆண்டவரே, தைரியமாயிரு என்று எங்களை தேற்றி ஆண்டவரே. எங்களுடைய வாழ்விலே எங்களுக்கு சகல ஆமென் அசுதாரங்களையும் தருகிறவைகளை ஆண்டவரே, கேடுகளையும் தருகிற பெருங்காற்றை ஆண்டவரே, அப்பா நீங்க அதட்டி விடுகிறதுனால நன்றி, அதட்டி விடுகிறதுனால நன்றி, அதட்டி விடுகிறதுனால நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. புயல் காற்றில் போராடு சீடர்களை கண்டு கடலின் மேல் நடந்து வந்தார்.
புயல் காற்றில் போராடும் சீடர்களை கண்டு கடலில் மேல் நடந்து வந்தார். தைரியமாய் இருங்கள் என்று தேற்றினீர், தைரியமாய் திருங்கள் என்று தேற்றினீர். படகில் ஏறி பெருங்காற்றை அமர்த்தினீர். ஆமென் ஆண்டவரே. படகு தைரியமாய் இருங்கள் என்று தேற்றினீர், படகில் ஏறி பெருங்காற்றை அமர்த்தினீர். வாழ்கிறீர், நீர்தான் வாழ்கிறீர், எங்களுக்குள்ளே எல்லாம் செய்ய வல்லவர். ஆமென், ஆமென், ஆமென். வாழ்கிறீர் இயேசு, வாழ்கிறீர், எங்களுக்குள்ளே எல்லாம் செய்ய வல்லவர். ஓஹோ, ஆமென். வாழ்கிறீர், எங்களுக்குள் வாழ்கிறீர். ஆமென், ஆமென். எல்லாம் செய்ய வல்லவர். கலங்க மாட்டோம், நாங்கள் திகைக்க மாட்டோம், எங்கள் கண்ணீர்கள் துடைக்கின்றீர். ஆமென் ஆண்டவரே. நாங்கள் கலங்க மாட்டோம், நாங்கள் திகைக்க மாட்டோம், எங்கள் கண்ணீர்கள் துடைக்கின்றீர். இரக்கங்களின் தகப்பன் நீரே, இன்று எமக்கு அற்புதம் செய்கிறீர். இரக்கங்களின் தகப்பன் நீரே, தினமும் எங்களுக்கு அற்புதம் செய்கிறீர். ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. கலங்க மாட்டோம், நாங்கள் திகைக்க மாட்டோம், எங்கள் கண்ணீர்கள் துடைத்து விடுகிறீர். நாங்கள் கலங்குகிறதில்லை, நாங்கள் திகைக்கிறதில்லை, எங்கள் கண்ணீர்கள் உம்முடைய துருத்தியில் இருக்கிறது. எஸ் லார்ட், எங்களுடைய கண்ணீர் எல்லாம் ஆண்டவரே உம்முடைய துருத்தியில் இருக்கிறதுனால நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, ஸ்தோத்தரிக்கிறோம். Mighty Lord, mighty Lord, we praise your glorious name, O Lord. Amen ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம். வல்லவரே, நல்லவரே, ஸ்தோத்தரிக்கிறோம். ஆமென், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Yes Master. A reading from the book of Prophet Jeremiah, chapter 18, verses from 7 to 10.
දෙවෙනි 8 වර්ස් 6 அனுப்பிச்சிருக்கீங்க.
என்னம்மா?
என்கிட்ட 18 verse 6 அனுப்பிச்சிருக்கீங்க.
நான் இப்போ காலையில் அனுப்பிட்டேம்மா உனக்கு. இன்னைக்கு காலையில் அனுப்பினேனேம்மா. Oh, I think I did not save this as this thing. Okay, I'll save it now. Oh, Jesus, Amen, Stotram, yes, Lord, mighty Master. Holy Lord, we praise your mighty name. Holy Lord, we praise your mighty name. Yes, Amen, Stotram. Yes, Lord, Stotram, Andavara. Stotram, Stotram, Stotram. Stotram, Stotram, Stotram. Yes, Lord. Stotram Appa, Stotram Appa, Stotram Appa. Amen, Andavara, Stotram. A reading from the book of Prophet Jeremiah, chapter 18, verses from 7 to 10.
At one moment,
At one moment,
I may declare
I may declare
concerning a nation or a kingdom
concerning a nation or a kingdom
that I will pluck up
that I will pluck up
and break down and destroy it.
and break down and destroy it.
But if that nation
But if that nation
concerning which I have spoken
concerning which I have spoken
turns from its evil,
turns from its evil,
I will change my mind
I will change my mind
about the disaster
about the disaster
that I intended to bring on it.
that I intended to bring on it.
And at another moment,
And at another moment,
I may declare concerning a nation
I may declare concerning a nation
or a kingdom
or a kingdom
that I will build and plant it.
that I will build and plant it.
But if it does evil
But if it does evil
in my sight,
in my sight,
not listening to my voice,
not listening to my voice,
then I will change my mind
then I'll change my mind
about the good that I had intended to do it.
about the good that I had intended to do to it. ஒரு நாட்டையோ அரசையோ
ஒரு நாட்டையோ அரசையோ
பிடுங்கி தகர்த்து
பிடுங்கி தகர்த்து
அழிக்கப் போவதாக நான் எப்போதாவது கூறலாம்.
அழிக்கப் போவதாக எப்போதாவது கூறலாம்.
எனினும்
எனினும்
குறிப்பிட்ட அந்த நாடு
குறிப்பிட்ட அந்த நாடு
தன் தீய வழியிலிருந்து
தம் தீய வழியிலிருந்து
திரும்புமாயின்
திரும்புமாயின்
நான் அதற்கு
நான் அதற்கு
வருவிக்கவிருந்த
வருவிக்க இருந்த
தீங்கை எண்ணி வருந்துவேன்.
தீங்கை எண்ணி வருந்துவேன்.
அதுபோல ஒரு நாட்டையோ அரசையோ
அதுபோல ஒரு நாட்டையோ அரசையோ
கட்டியெழுப்பவும் நட்டு வளர்க்கவும்
கட்டியெழுப்பவும் நட்டு வளர்க்கவும்
நான் எப்போதாவது கூறலாம்.
நான் எப்போதாவது கூறலாம்.
மாறாக
மாறாக
அது என் சொல்லுக்கு செவிகொடாமல்
அது என் சொல்லுக்கு செவி கொடாமல்
என் கண் முன் தீமை செய்தால்
என் கண் முன் தீமை செய்தால்
நான் அதற்கு செய்யப் போவதாக
நான் அதற்கு செய்யப் போவதாக
கூறியிருந்த நன்மையை
கூறியிருந்த நன்மையை
எண்ணி வருந்துவேன்.
எண்ணி வருந்துவேன்.
Mighty Lord, we commit the situation unto thy mighty Master. Lord, many a times you have promised us that you would destroy, but you have not destroyed because you are merciful towards us.
Yes, Lord.
But there are many good things that you have done in our life.
And probably you might have felt sick because how we behave in our situations. Mighty Master, take complete control, Lord, so that we all the time of the day, every day of the week, year, and the month, that we follow and do what is right according to thy sight, because we are yours, we are from you, and we are for you, and we are you, Lord. And therefore, change us, mold us, we commit ourselves as a clay in great potter's hand. Mold us once again, design us in such a manner of resembling God and God alone. In the most precious name of the Lord and Savior, we ask and pray.
Yes,
Amen.
Amen.
அப்பா, நல்ல ஆண்டவரே, எஸ், நீர் இந்த நாளிலும் ஆண்டவரே எங்களுக்கு தீமை செய்ய ஏதுவான காரியங்கள் உண்டாயிருந்த பொழுதும் ஆண்டவரே, அவைகளிலெல்லாம் நீர் எங்களுக்கு நன்மைகளை செய்து வந்திருக்கிறீங்க. நன்றி ஆண்டவரே. அழிக்க போவதாக சொல்லி ஆண்டவரே நீர் அழிக்காமல் விட்ட தருணங்கள் உண்டு ஆண்டவரே.
Yes, Lord.
அப்பா, நீர் எங்களுக்கு செய்த நன்மைகளை நாங்கள் சரியாய் பயன்படுத்தாததினாலே ஆண்டவரே, அவைகள் எங்களுக்கு ஆண்டவரே சேக்காகி போனதனை நாங்கள் குறித்து வருத்தப்படுகிறோம் ஆண்டவரே. அது போலவே உம்முடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் இருந்திருக்கும் ஆண்டவரே. தேவரீர் அந்த தருணங்களுக்காய் மன்னிப்பீராக ஆண்டவரே. உம்முடைய பார்வையிலே உமக்கு ஏற்றபடி மாத்திரம் நாங்கள் வாழ தேவரீர் கிருபை பண்ணுவீராக.
Yes, Lord.
ஓ, உலகின் தலை சிறந்தவரும் மேன்மை மிக்க குயவனுமான தேவனே, உம்முடைய கரத்தில எங்களை நல்ல களிமண்ணாய் தருகிறோம் ஆண்டவரே. உம்மை பிரதிபலிக்க பாத்திரமாய், உம்மை பிரதிபலிக்கிற பாத்திரமாய் தேவரீர் எங்களை வனைந்து கொள்ளுவீராக. அப்பா, நீர் எங்களை வனைந்து கொள்ளுவீராக. உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம்.
Yes, Lord.
வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
Amen. Amen. Amen.
அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்கள் எல்லாரும் உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள், தாரமாய் தந்திருக்கிற வாழ்க்கை துணைகள், அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய கண்களுக்கு நாங்கள் பரிசுத்த குலம் என அறியப்படுகிற அந்த மேன்மையுள்ள பாக்கியத்தை தருகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பரிசுத்தம் எங்களுக்குள்ளே உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் விரும்புகிற பரிசுத்தம், தேவரீர் விரும்புகிற பரிசுத்தம் எங்களுக்குள்ளே காணப்படுவதாக ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, இந்த வேளையிலும் எங்களுடைய பெற்றோரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
Yes, Lord.
எங்கள் உடன் பிறந்தாரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எஸ், உம்முடைய கண்களுக்கு பிரியமானதை செய்து நீர் எங்களுக்கு செய்ய வைத்திருக்கிற எல்லா நன்மைத்தனங்களையும் நன்றாய் பெற்றுக் கொள்ளுகிற ஞானத்தை அப்பா நீர் பிள்ளைகளுக்கு தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பெற்றோரோடு உடன் பிறந்தவர்களை அவருடைய சந்ததிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் பிள்ளைகளை தயவாய் காத்து உம்முடைய கண்களுக்கு ஏற்றவைகளை செய்து ஆண்டவரே, எஸ், உம்முடைய கரத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்ள தேவரீர் கிருபை பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உற்றார் உறவினர்கள், உடன் உழைப்பாளர்கள், உற்ற நண்பர்கள் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
தேவரீர் ஒவ்வொருவரையும் தாங்குவீராக ஆண்டவரே. எஸ், பார்க்கிற, சந்திக்கிற, பழகுகிற, பேசுகிற அத்தனை பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் தாமே பிள்ளைகளை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்து ஆண்டவரே, உம்முடைய கண்களுக்கு பிரியமானதை செய்து உம்முடைய கரத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக் கொள்ளுகிற கிருபையை நீங்க பிள்ளைகளுக்கு தந்து விட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Lord.
அப்பா, எங்களுடைய தேசம், நாங்கள் எங்களுடைய சொந்த தேசம், பிள்ளைகள் தங்கியிருக்கிற தேசங்கள், நாங்கள் பிறந்த மண் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
தேவரீர் தாங்குவீராக, பலப்படுத்துவீராக ஆண்டவர். ஆளுகை செய்கிற பிள்ளைகள், குடும்பங்கள், குடியிருக்கிற சுதேசிகள், விதேசிகள், பரதேசிகள், ஜீவராசிகள் என அத்தனை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் ஒவ்வொருவரையும் தாங்கி நடத்துவீராக ஆண்டவரே. உம்முடைய கண்களுக்கு பிரியமானதை செய்து உமக்கு ஏற்ற வழியில நடக்க தேவரீர் கருத்தாய் கிருபை பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய சபை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் சபையை பத்திரமாய் பார்த்து நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
Yes, mighty Lord, yes, mighty Lord, yes, mighty Lord. சபைகளை ஆராதிக்க கடந்து வருகிற பிள்ளைகள் ஆண்டவரே, எஸ், உம்மை காண வருகிற பிள்ளைகள், எஸ் லார்ட், வந்தும் போயுமாயிருக்கிற பிள்ளைகள், அங்கே தங்கி இருக்கிறவர்கள் என அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். உமக்கு சித்தமானதை செய்து ஆண்டவர் உம்முடைய கரத்தின் நன்மைகளை பெற்றுக் கொள்ளுகிற ஞானத்தை நீர் அவர்களுக்கு தருகிறதுனால நன்றி ஆண்டவரே.
Yes,
ஆன்மீக வழிகாட்டுகிற குழுமம், பக்த குழுக்கள், அங்கே வேலை செய்கிற குருக்கள்கள், கன்னியர்கள் ஆண்டவரே, வேதியர்கள், மூப்பர்கள், மேய்ப்பர்கள் என ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கண்களுக்கு பிரியமானதை செய்து உம்முடைய கரத்தின் நன்மைகளை பெற்றுக் கொள்ளுகிற ஞானத்தை அந்த பிள்ளைகளுக்கு தருகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
yes, Lord.
அப்பா நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன்மார், எங்களோடு ஆராதித்த பிள்ளைகள், இந்த நாளிலும் எங்களோடு தவறாது முட்டு மடக்கி நிற்கிற பிள்ளைகள் எல்லாரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் பிள்ளைகளை தாங்கி ஆண்டவரே, உம்முடைய கண்களுக்கு பிரியமானதை செய்து உம்முடைய கரத்தின் நன்மைகளை பெற்றுக் கொள்ளுகிற அந்த மாபெரும் பாக்கியத்தை தருகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
ஓ, ஜெபிக்க தெரியாத பிள்ளைகள், ஜெபிக்க தெரிந்தும் ஜெபிக்க முடியாது இருக்கிற பிள்ளைகள், ஜெபம் என்றால் என்னவென்றே தெரியாது இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் யாராவது எங்களுக்காக ஜெபித்து விடுதலை பண்ண மாட்டார்களா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் பிள்ளைகளை தாங்குவீராக, வழி நடத்துவீராக ஆண்டவரே.
Yes, Lord.
உம்முடைய பிரசன்னத்திலே ஈர்த்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம்.
Amen, Lord.
எங்களிடத்திலே ஜெப விண்ணப்பம் தந்து ஜெபிக்க சொல்லி ஆவலோடு எதிர்பார்த்திருக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் விடுதலை பண்ணுவீராக, சகலத்திலும் மகிமையாய் நடத்துவீராக ஆண்டவரே. ஏற்ற வேளையில நல்ல பதிலை தந்து தேற்றுகிறதுனால நன்றி ஆண்டவரே. எங்களுக்காக ஜெபிக்கிறவர்கள், நாங்கள் அவர்களுக்காக தினமும் ஜெபிக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் தேவரீர் ஆசீர்வதிப்பீராக, பலப்படுத்துவீராக. உம்முடைய கண்களுக்கு நன்மையானவைகளை செய்து ஆமென் கரத்தின் நன்மைகளை பெற்றுக்கொள்ள தேவரீர் பிள்ளைகளுக்கு கிருபை பண்ணுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, இந்த நாளிலும் ஆண்டவரே, மருத்துவமனையிலே சுகவீனமாய் கிடக்கிற பிள்ளைகளுக்கு சுகத்தை தருவீராக.
Yes, Lord.
வீடுகளிலே சுகவீனமாய் கிடக்கிற பிள்ளைகளுக்கு சுகத்தை தருவீராக. நோய் இருக்கிறது என்று அறிவில்லாது இருக்கிற பிள்ளைகளுக்கு சுகத்தை தருவீராக ஆண்டவரே. மருத்துவம் பார்க்க வழி இல்லாது நிற்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்துல தருகிறோம். தேவரீர் விடுதலை பண்ணுவீராக.
Yes, Father.
அப்பா, அடிமை தளங்களிலே மாட்டி கிடக்கிற பிள்ளைகள், சிறைச்சாலை, காவல் மாடங்கள், அரண்மனைகள், வீடுகள், வேலை இடங்கள் என ஒவ்வொரு இடங்களிலும் அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள் எல்லாம் தேவரீர் இந்த காலை வேளையில விடுதலை பண்ணுகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எஸ், எந்தவித அடிமையா இருந்தாலும் தேவரீர் எல்லா அடிமைத்தனங்களையும் விடுதலை பண்ணுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எஸ், அனாதைகள் கைவிடப்பட்டோர் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் பாதுகாத்து நடத்துவீராக, நீர் ஆற்றுவீராக, தேற்றுவீராக ஆண்டவரே. அப்பா, நீர் இப்படி சகலருக்கும் நன்மைகளை செய்து விட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களும் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
வகுப்பறை, நாற்காலி, மேஜை, படிக்கிறவர்கள், படித்து கொடுக்கிறவர்கள், படிக்க உறுதுணையாயிருக்கிறவர்கள், தங்கியிருக்கிற விடுதி, படிப்பறை, படுக்கை அறை, மேஜை அறை, ஆமென், போகிற வழி, வருகிற வழி, சுற்றி திரிகிற இடம் அனைத்திலும் தேவரீர் பொறுப்பெடுத்து, எஸ் லார்ட், உம்முடைய கண்களுக்கு பரிசுத்தமானதவை நடைபெறும்படியாய் ஜெபிக்கிறோம்.
Yes, Lord.
அக்கினி மதிலாய் நீர் அவர்களை சூழ்ந்து கொள்ளுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நாளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
Amen, Lord.
ஆச்சரியத்தின் நாளாய், அபரிமிதத்தின் நாளாய், மேன்மையின் நாளாய், மகிமையின் நாளாய், உன்னதத்தின் நாளாய், உயர்வின் நாளாய், உற்சாகத்தின் நாளாய், உற்சவத்தின் நாளாய் தேவரீர் மாற்றிவிட்டதுனால நன்றி ஆண்டவரே. எங்கள் எல்லோர் மேலும் நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு தேவரீர் எங்களுக்கு தந்து ஆண்டவரே எங்களை உங்களுடைய கிரீடத்திலே ஒரு நல் மணியாய் சூடிக்கொள்ளுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை இப்படி வணைந்து நாளை ஆசீர்வதிக்கிறதுனால நன்றி. ராத்திரியில நல்ல தூக்கமும் நாளை காலையில எழும்பி உம்மை ஆராதிக்கிறதுமான வல்ல கிருபை தந்து விட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
Amen. Amen. Amen.